கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் பையன் வந்து ப்ளஸ் டூ முடித்தோடனே ஃபஸ்ட்டு நான் பாலிடெக்னிக் படிக்கும்போது நிறைய பாலிடெக்னிக்கில் போயிட்டு அப்ளிகேஷன்லாம் ஃபில் பண்ணி கொடுத்துருந்தேன். பட் எந்த பாலிடெக்னிக்லையும் எனக்கு சீட் கிடைக்கல.
மைக் கிட்ட வாங்க, மைக் கிட்ட.
ஆனால் வந்து கடைசியாக வந்து எங்கள் அப்பா வந்து நல்லழகு பாலிடெக்னிக்கில் கூட்டின்னு போயிட்டு ஒரு சார் இன்ட்ரடியூஸ் பண்ணார். அவர் தான் நம்ம பாஸ்டரு. அவர் வந்து கடைசியாக எனக்கு வந்து அந்த சமயத்தில் வந்து அந்த பாலிடெக்னிக்லேயும் ஃபுல்லாகிடுச்சு சீட்டு. கடைசியாக நம்ம ஐயா தான் எனக்கு அந்த சீட்டு வாங்கி கொடுத்தாரு. அதனால் என் பையன் ப்ளஸ் டூ முடிச்சோடனே நான் வேறு எந்த காலேஜுக்கும் போகல. நேராக வந்து ஐயாவுண்ட தான் வந்தேன். எந்த காலேஜ்லேயும் அப்ளிகேஷனும் போடல. நேராக ஐயா வந்து மீட் பண்ணி இது மாதிரி சொன்னேன். ஐயா, எனக்கு நீங்கள் தான் சீட்டு வாங்கி கொடுத்தீங்க, என் பையனுக்கும் நீங்கள் தான் சீட்டு வாங்கி கொடுக்கணும்னு சொன்னேன். அப்போ ஐயா வந்து நேராக எங்களை கூட்டின்னு போயிட்டு திருமிழிசை நகர் திருமிழிசையில் ஒரு பாஸ்டர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் எங்கள் கூடவே ட்ராவல் பண்ணி அந்த பாஸ்டர்கிட்ட பேசி அவரை நேராக லயோலா காலேஜுக்கு கூட்டின்னு போயிட்டு எங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி அந்த சீட்டு வாங்கி கொடுத்தாரு. அப்போது அந்த சீட் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நிறைய பேர் பயமுறுத்துனாங்க எங்கள் சீட் கிடைக்காதுன்னு. ஆனால் ஐயா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எங்களுக்காக எங்கள் கூடவே இருந்து கடைசி வரைக்கும் போராடி எங்களுக்கு அந்த சீட்டு வாங்கி கொடுத்தாரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
செகண்ட் லிஸ்ட்டில் பேர் வரும்.
செகண்ட் லிஸ்ட்டில் வந்து ஃபர்ஸ்ட் லிஸ்ட்டில் வந்து என் பையனுக்கு பேர் வரல. அப்புறம் செகண்ட் லிஸ்ட்டில் வந்து பேர் வந்துருச்சு. ஏசப்பாக்கு கோடான கோடி நன்றி. ஐயாவுக்கும் ரொம்ப நன்றி.
உங்கள் அப்பா
ரொம்ப நன்றி.
Thank you.
பேர் சொல்லுங்கள். ஆசீர்வாத பாஸ்டர் சொல்லுங்க. Thank you.
Thank you.
Thank you.